எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திருப்புகலூர். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த பண் பியந்தை காந்தாரம் நான்காம் திருமுறை. மலைமட மங்கையோடும் வடகங்கை நங்கை மணவாளர் ஆகி மகிழ்வர். மலைமட மங்கையோடும் வடகங்கை நங்கை மணவாளர் ஆகி மகிழ்வர். கலகலனாக உண்டு தனியே திரிந்து தவவாளராகி முயல்வர். தலை கலனாக உண்டு தனியே திரிந்து தவவாளராகி முயல்வர். இலையிலி சாந்தம் என்று வெறி நீரு பூசி விளையாடும் வேட விகிர்தரு வேட விகிர்தரு. விலையிலி சாந்தம் என்று வெறுநீரு பூசி விளையாடும் வேட விகிர்தரு விகிர்தரு. அலைகடல் வெள்ளம் உற்று மலரக் கடைந்த அழல் நெஞ்சம் உண்ட அவரே அவரே. அலைகடல் வெள்ளம் உற்று மலரக் கடைந்த அழல் நெஞ்சம் உண்ட அவரே.
திருநாவுக்கரசர் அருளிய பொது ஒன்பதாம் தேவார பாடலின் பொருள் இது. பார்வதியோடு வடக்கில் உற்பத்தியாகும் கங்கை என்ற பெண்ணுக்கும் கணவராகி மகிழ்பவர். மண்டையோட்டை பிச்சை எடுத்து உண்ணும் பாத்திரமாக கொண்டு தனியே திரிந்து அடியார் செய்யும் தவத்தில் வாழ்பவராகி அவர்களுக்கு அருளும் முயற்சியை உடையார். விலையில்லாது கிட்டும் சந்தனமாக மணங்கமிழும் திருநீற்றை பூசி விளையாடும் வேடத்தை உடையவர். உலகிலிருந்து வேறுபட்ட இயல்பை உடைய பெருமான் அலைகளை உடைய கடலின் வெள்ளம் முழுவதும் ஒலிக்குமாறு கடைந்ததனால் ஏற்பட்ட கொடிய விஷத்தை உண்ட அப்பெருமான் ஆவார் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
புதுவிரி பொன் செய்யோலை ஒரு காதோர் காது சுரி சங்கம் நின்று புரள நின்று புரள. புதுவிரி பொன் செய்யோலை ஒரு காதோர் காது சுரி சங்கம் நின்று புரள நின்று புரள. விதி விதி வேத கீதம் வேதகீதம் விதி விதி வேதகீதம் ஒரு பாடும் ஓத ஒரு பாடு மெல்ல நகுமால் மதுவிரி கொன்றை துன்று சடைபாக மாதரு குழல் பாகமாக வருவர். மதுவிரி கொன்றை துன்று சடைபாக மாதரு குழல் பாகமாக வருவர். இது இவர் வண்ண வண்ணம் இவள் வண்ண வண்ணம். இது இவர் வண்ண வண்ணம் இவள் வண்ண வண்ணம். எழு வண்ண வண்ணம் இயல்பே இயல்பே. இது இவர் வண்ண வண்ணம் இவள் வண்ண வண்ணம். எழு வண்ண வண்ணம் இயல்பே இயல்பே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.
புதிதாக சுருள் பொன்னால் செய்யப்பட்ட ஓலை ஒரு காதிலும் வளைந்த சங்கு ஒரு காதிலும் காதணிகளாக அமைந்து தோள்கள் மீது புரள, முறைப்படி வேதப்பாடலை ஒருபக்கம் ஓத, இடப்பக்கமாகிய பார்வதி பாகம் மெதுவாக முறுவல் செய்யும். சடைப்பகுதியில் தேன் விரியும் கொன்றை பூ பொருந்த பெண் பகுதி கூந்தலை பின்னியிருக்கும் பாகமாக வருகின்ற பெருமானுடைய நிறமும் இயல்பும் இவை. தேவியினுடைய நிறமும் இயல்பும் இவை. அழகு வண்ணங்கள் இரண்டன் இயல்புகள் இவையே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.